Hi friends, நான் உங்கள் Jeba tailor பேசுகிறேன். போன வீடியோவில் நான் உங்களுக்கு பேக்கெட்டு fenoformக்கு எப்படி தைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இந்த வீடியோவில் நான் வந்து fenoformக்கு இடுப்புக்கு கீழே அந்த பீஸில் ஃப்ளீட் எடுக்கிறது எப்படின்ட்டு சொல்லித்தரேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப சிரமப்படுறீங்க. ஒரு ஃப்ளீட்டு பெருசாகவும் ஒரு ஃப்ளீட்டு சின்னதாகவும் அந்த மாதிரி எடுக்கிறீங்க. நான் வந்து இப்போ நம்ம 4 ஃப்ளீட் எடுக்கிறோன்னா 4க்கும் ஈக்குவலாக எப்படி துணி வரணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். இப்போ இது வந்து எனக்கு இடுப்பு டோட்டலாக 27 வேணும், சரிங்களா? ஒரு பீஸில் 13.5 வேணும். ஆனால் 4 ஃப்ளீட் எடுக்கணும். fenoformக்கு கம்மியாக எடுத்தால் போதும். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா எத்தனை ஃப்ளீட் எடுக்கணும்னு மொதல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. 4 எடுக்கிறீங்களா 5 எடுக்கிறீங்களான்ட்டு. அதே மாதிரி அந்த டோட்டல் 27ஐயும் நேர் பாதி ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் எவ்வளவுன்ட்டு. உங்களுக்கு ஒரு வேளை 28 வரலாம், அதை நேர் பாதி எடுங்க. இல்லை 30 35 உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதில் நேர் பாதி எவ்வளவோ அதை நீங்கள் டிவைட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து 4 சுருக்கு வச்சு தான் எடுக்க போகிறேன். ஃப்ரண்ட்டுக்கு 4 சுருக்கு, பேக்குக்கு 4 சுருக்கு. அப்படின்னா எனக்கு டோட்டல் 27க்கு ஃப்ரண்ட்டு வந்து 13.5 வேணும். அந்த 13.5 4 சுருக்குலேயே எடுப்பேன். இதே மாதிரி நான் வந்து நாச்சு போட்டு வைக்கிறேன், சரிங்களா? 4ஆ இதே மெத்தடில் நீங்களும் இப்போ 5 சுருக்காக எடுக்கிறீங்கன்னா அந்த ஃப்ரெண்டை என்ன பண்ணுங்கள், 5ஆக ஷேர் பண்ணிக்கோங்க. டோட்டலாக நீங்கள் அளந்து கூட எத்தனை இன்ச்சு இருக்குன்னு அளந்து கூட அதை 5ஆக டிவைட் பண்ணி நாச்சு போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து 4ஆக டிவைட் பண்ணி 4 சுருக்கு தான் எடுக்க போகிறேன். ஃப்ரண்ட்டுக்கு 4 சுருக்கு, பேக்குக்கு 4 சுருக்கு. ஃப்ரண்ட் எடுத்த இடத்துலையே பேக்குக்கும் நாச்சு போடுறேன். இதே மாதிரி நீங்களும் போடணும், சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்கள் 4 இருக்குது. நாச்சு போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா? இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு சுருக்கு, இதுலேருந்து இது வரைக்கும் அடுத்த சுருக்கு, அதுலேருந்து இது வரைக்கும் ஒரு. இப்போ இந்த 4ல் 4 சுருக்கு நான் வைக்க போகிறேன். இது எப்படி எடுக்கிறேன்னா டோட்டலாக எனக்கு 17 வேணும். 17 நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதாவது டோட்டலாக 27 வேணும், ஃப்ரண்ட்டுக்கு 13.5 வேணும். அந்த 13.5 4 சுருக்கு. அப்போ 4ஆக நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க. 13.5ல் 4ஆக டிவைட் பண்ணால் எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க, சரிங்களா? இந்த பாக்கெட் பக்கம் எடுத்துருக்கிறேன். இதிலிருந்து ஒரு நாச்சு வரைக்கும் ஒரு சுருக்கு எடுக்கணும். இதில் நம்ம நேர் பாதி பார்க்கணும். இந்த சுருக்கை கரெக்டாக இந்த நாச்சு போட்டிருக்கத இந்த பாக்கெட் இருக்குல்ல, அதில் கொண்டு வாங்க. அப்போ இதில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதுதான் சென்டர், சரிங்களா? இந்த இடம்தான் நமக்கு சென்டர். இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் சென்டர். இந்த இடத்துல இருந்து நான் வந்து எனக்கு வந்து கரெக்டாக 13.5 தான் ஃப்ரண்ட்டுக்கு வேணும். பேக்குக்கு 13.5, ஃப்ரண்ட்டுக்கு 13.5. அந்த 13.5 4 சுருக்காக நான் டிவைட் பண்ணும்போது எனக்கு 3.25.1 தான் வருது. அப்போ இந்த சென்டரில் கரெக்டாக 3.25.1 இருக்கணும். 3.25.1 இருக்கணும்னா 1.5 தாண்டி ஒரு பாயிண்ட் வரணும் சென்டர். இப்போ நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதுலேருந்து 3.25.1 இதில் வைக்கிறேன், சரிங்களா? இந்த சென்டரில் கரெக்டாக 1.5 1 3.25க்கு நேர்பாதி 1.5.1 வரும். அதே மாதிரி தான் நான் வச்சுருக்கிறேன். 1.5.1 தாண்டினோன்னா இந்த பக்கமும் கரெக்டாக போட்டு இந்த பக்கமும் 3.25.1 போட்டிருக்கிறேன். ஏன்னா இதில் தான் நம்ம என்ன பண்ணோம்னா இதை எடுத்து இந்த பக்கம் இப்படி பாக்ஸ் ஃப்ளீட்டாக தான் நம்ம வைப்போம். இந்த பக்கம் வைக்கணும். அதே மாதிரி இதை எடுத்து இந்த பக்கம் வைக்கணும். இதே மெத்தடில் நம்ம வந்து இந்த ஃப்ரண்டில் இருக்கிற எல்லா சுருக்கையும் என்ன பண்ணணும்னா மடிக்கணும். இந்த பாருங்கள், இந்த நாச்சிக்கும் இந்த நாச்சுக்கும் மறுபடியும் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் சென்டர் ஒரு கோடு, ரெண்டு நாச்சி சேர்ந்துருக்கு, சென்டரில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. சுருக்கு அகலமாக சிலருக்கு வந்து 4 இன்ச்சு வரும். அவங்க வந்து இந்த சென்டரில் 2 இன்ச்சு வச்சு இங்கே இங்கேயே மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு அப்படி இல்லை, 1.25 பாயிண்ட் 1.5.1 தான் வரணும். ஏன்னா எனக்கு 3.5.1 தான் வர வேண்டியது, 3.25.1 தான் தேவை. அதனால அதை நான் நேர் பாதியாக டிவைட் பண்ணும்போது 1.5.1க்கு இடையில தான் வரும். அதே மாதிரி வச்சுட்டு இந்த பக்கமும் இங்கே வந்து 3.25.1 கரெக்டாக. இப்போது நான் இதை எடுத்து இந்த நாச்சி போட்டிருக்கிற இடத்துல இப்படி வைக்கணும். அதே மாதிரி இதை எடுத்து இந்த நாச்சி போட்டிருக்கிற இடத்துல இப்படி வைக்கணும். இப்போது கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி அடுத்த சுருக்கு இங்கேருந்து இங்கே வரைக்கும் இதையும் நான் இதே மாதிரி நேர் பாதி ரெண்டு நாச்சியும் கரெக்டாக வச்சு நேர் பாதியில் ஒரு கோடு போட்டிருக்கிறேன். இதே மாதிரி எல்லா ஃப்ளீட் எடுக்கிற பக்கத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் எவ்வளவு பண்ணணுனோ 3.5.1 1.5.1 சென்டராக வச்சுட்டு எடுத்தேன். அதே மாதிரி எல்லா சுருக்கையும் இதே மெத்தடில் வச்சுக்கலாம். இது வந்து டோட்டலாக 3.25.1. இதே மாதிரி எல்லாத்தையுமே இப்படி சென்டர் பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணிவிட்டு டேப்பை வச்சு பாக்ஸு கரெக்டாக போட்டுக்கோங்க. கரெக்டாக 3.25.1 வச்சு எல்லா பக்கம் இந்த பக்கம் ஒரு பக்கம் நான் ஃபுல்லாக 4 சுருக்குக்கும் நான் கரெக்டாக எடுத்துட்டேன். இதே உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த பாக்கெட் பக்கத்தில் இருந்து நான் ஃபஸ்ட்டு சுருக்கு எடுக்கிறேன். நீங்கள் இதை எடுத்து அங்கே வைக்கும்போது இப்படி தனியாக வெளியே வைக்கக்கூடாது. அந்த பாக்கெட் கொஞ்சம் இப்படி கவர் க்ளோஸ் ஆகிறது மாதிரி வைங்க. இதே மாதிரி பாக்கெட் இங்கே இருக்குது. இந்த ஃப்ளீட் வந்து கரெக்டாக பாக்கெட்டை க்ளோஸ் பண்ணுறது மாதிரி மேலே வச்சுக்கோங்க. சுருக்கெல்லாம் கரெக்டாக ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கிறது மாதிரி பாருங்கள். அப்புறம் இந்த இருக்குது பாருங்கள், இந்த மார்க்கிலேருந்து எடுத்து இங்கே ஒரு நாச்சு இருக்குல்ல, நாச்சு வரைக்கும் மட்டும் வர்ற மாதிரி நீட்டாக கரெக்டாக வைக்கணும்.
இப்படி கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த பக்கம் இந்த சுருக்குக்கும் இதான் இவ்வளோ தான் நமக்கு தேவை. 3.25.1 எனக்கு இவ்வளோ தான். இதை எடுத்து அப்படியே அந்த சுருக்கை ஒட்டி வைக்கணும். கேப் இருக்கக்கூடாது. கேப் இருந்தால் நம்ம தைக்கும்போது நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கேப்பு சேர்ந்தாப்பில் நல்லா சேர்த்து வைக்கணும். இந்த பக்கம் இருக்கிறத இப்படி வைக்கணும், இந்த சைடாட்டு. அதுவும் கரெக்டாக அந்த நம்ம நாச்சி போட்டிருக்கிறதுல கரெக்டாக வந்து அமுங்கி இருக்கணும். மிச்சம் துணியை தான் நீங்கள் இப்படி உள்ளாடி கொடுக்கணும். உள்ளாடி கொடுத்துட்டு உள்ளாடி இருக்கிற துணியெல்லாம் கரெக்டாக ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கான்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அப்புறமா தைங்க. இல்லைன்னா கீழே ஏறி இறங்கி இருக்கும்ல, அதுக்காக தான் நல்லா கவனமாக பார்க்க சொல்கிறது. ஒரு சைடு அந்த பக்கமாக சுருக்க வைக்கணும், இன்னொரு சைடு இந்த பக்கமாக வைக்கணும். கரெக்டாக அந்த நாச்சி வரும்போது ஒவ்வொரு சுருக்கு. அப்போ எல்லா சுருக்குக்குமே நம்ம சம அளவுக்கு துணி உள்ளாடி கொடுத்தது மாதிரி இருக்கும். சிலர் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் ஏனோ தானோன்ட்டு பாதியில் அப்படி எப்படி அவங்களுக்கு எப்படியெல்லாம் வருமோ அதே மாதிரி அப்படி இப்படியும் வருவாங்க. அப்படி வைக்கும்போது ஒரு சுருக்கில் நிறைய துணி போகும், இன்னொரு சுருக்குக்கு துணி ரொம்ப உள்ளாடி கம்மியாக இருக்கும். அப்போ அது வெளியே பார்க்குறதுக்கு ஒரு ஃபினிஷிங்கே இருக்காது. ஒரு சுருக்கு வந்து நல்லா சுருக்கோட அழகாக இருக்கும், இன்னொரு துணி வந்து துணி பத்தாமல் அசிங்கமாக இருக்கும். கரெக்டாக இதுவும் இந்த இடத்துல. இப்போது நான் வந்து ஒரு பக்கம், அதாவது ஃப்ரண்ட் இப்படி உள்ளுக்கு வைக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம இந்த உள்ளாடிக்கிற ரெண்டுமே சமமாக இருக்கணும், அதை மாதிரி வச்சு வைக்கணும். இப்போ நான் வந்து ரெண்டு பக்கத்துக்குமே பக்கத்தில் ஒரு பக்கத்துக்கு, அதாவது ஃப்ரண்ட் பக்கம் ஃபுல்லாகவுமே நான் வந்து சுருக்கு வச்சு முடிச்சிட்டேன். சரிங்களா? இனி அதே மாதிரி இது வந்து பேக் சைடுக்கும் நம்ம அந்த ஃப்ரண்டில் எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் வைக்கணும்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லா ரெண்டு பக்கத்துக்குமே நம்ம சுருக்கு எடுத்துட்டோம். ரொம்ப ஈஸி. 4 சுருக்காக நம்ம 4ஆக டிவைட் பண்ணி கரெக்டாக பங்கு வச்சு எடுத்தனால எல்லா சுருக்குமே சரியான அளவுக்கு இருக்கும். நம்ம இதை இனி அப்படியே அயன் பண்ணிட்டோன்னா இந்த ஃப்ளீட் ஒவ்வொன்றும் நீட்டாக நேராக இருக்கும். இப்போ நீங்கள் அளந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எவ்வளோ நமக்கு தேவையோ அதே அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கரெக்ட் பண்ணி தான் எடுத்துருக்குறோம். ஒவ்வொரு சுருக்கும் எவ்வளோ வேணும் அப்படின்ட்டு நம்ம 4ஆக டிவைட் பண்ணி தான் கரெக்டாக எடுத்துருக்கிறதுனால இதை நீங்கள் அயன் பாக்ஸு தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த ஃப்ளீட் வந்து பாக்ஸ் பாக்ஸாக அழகாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். அப்போ எல்லா சுருக்குக்குமே இந்த உள்ளாடி இருக்கிற துணியை பார்த்தீங்கன்னா சம அளவாக இருக்கும் உள்ளுக்கு. இதே மாதிரி நம்ம ஷேர் பண்ணி எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எல்லா சுருக்குமே உள்ளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாக்கெட் இங்கே இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக வரும். எல்லாருமே fenoform தைக்கலாம். நீங்கள் தைச்சி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.